Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுயநலமாக யோசிக்கிறாங்களே அவங்கக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சுயநலமாக இருக்காங்க அப்படின்னா, சுயநலம்னா என்ன அப்படின்னா, தான் தனக்கு மட்டும்தான், ஏன் நான் நான் மட்டும்தான், என் என் குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் சுயநலமாக யோசிக்கிறது. எதனால் அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம வந்து எதையுமே ஒரு அனுசரித்து விட்டு கொடுத்து போகக்கூடாது. ஏன்னா எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு பொருளை நம்ம வந்து சரி போனால் போகுது, அவங்க எடுத்துக்கிட்டாங்க, எடுத்துக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது சரி போனால் போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு கொடுத்து போயிடுறோம்னு வச்சுக்கோங்க. அதுவே வந்து அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பொருள் எடுக்கிறவங்க நாளைக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ப காசோ பணமோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று, ஒரு இடமோ ஒரு வீடோ அப்படி இருக்கிற ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுவாங்க. அது எதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு பயப்படுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான். இப்போ நம்ம ஆரம்பத்துலேயே வந்து என்னதை நான் கொடுக்க முடியாது, இது என் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடித்து பேசிட்டோம் அப்படின்னா, அடித்து பேசுறதுன்னா கன்ஃபார்மாக சொல்லிட்டோம், அவங்களுக்கு பயப்படாமல் எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். நம்ம ஆரம்பத்துலேயே அவங்கக்கிட்ட அவங்க சொல்கிறதுக்கெலாம் கொஞ்சம் ஆளும் பெருமை இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பயந்துக்கிட்டு ஒதுங்கி போனோம் அப்படின்னா, நம்மளுக்கு அடுத்த விஷயத்தில் அவங்க வந்து இன்னுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை நெருக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு தடவையுமே அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு அடிமை மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் கேட்குற மாதிரி அவங்க ஒரு பிளான் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதனால என்ன பண்ணுறோம், சுயநலமாக இருக்காங்கன்னு தெரியுதுன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட அனுசரித்து போகாதீங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்காதீங்க. த உங்கள் பொருள் அது நியாயமாக இருக்குது, அது வந்து உங்களுக்கு தான் சொந்தமானது தான் அப்படிங்கும்போது நீங்கள் உரிமையாக போராடுங்க. போராடி அந்த பொருளை வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து போகிற எந்த ஒரு விஷயமுமே நம்மக்கிட்ட தப்பு இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே கெட்டது நடக்காது. நம்ம கரெக்டாக இருப்போம், நான் நியாயமாக பேசுகிறோம், நம்ம பொருள் தான் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரியுதுன்னா அப்போ நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு போனால் போதும்னு சொல்லிட்டு அனுசரித்து விட்டு கொடுக்கக்கூடாது. சரியா? நம்ம பொருளுக்காக நம்ம போராடுறதுல தப்பே இல்லை. போராடி நம்ம பொருளை நம்ம கைவசம் வாங்கிடணும். சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். நம்ம போனால் போது போனால் போதுன்னு விட்டுக்கிட்டே இருந்தோம்னா காலம் காலத்துக்கும் வந்து அவங்க நம்மளை அடிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அடிபணிஞ்சு போய்க்கிட்டே இருக்கணும். குனிய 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 குத்தி குனிய குனிய குத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து அவங்களுக்கு குனிஞ்சு கொடுக்கக்கூடாது. நம்ம நிமிர்ந்து நின்னா தான் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். அப்போ தான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளோட விஷயத்தில் வந்து அவங்க தலையிடாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட எதுக்கும் போக போகிறதில்ல. சரிங்களா? இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் தான் உழைச்சாதான் தான் குடும்பத்துக்கு, சரிங்களா? தனக்கு தான் குடும்பத்துக்கு உழைக்கலை அப்படின்னா யாரும் கொடுக்க போகிறதில்ல. இப்போ நம்ம படுத்துக்கிட்டால் நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் பார்க்க முடியும். இப்போ அவங்க வச்சுருக்காங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாங்களா? அப்படிலாம் இல்லை. அதனால வந்து இப்படி சுயநலமாக இருக்கவங்ககிட்ட அனுசரித்து போகலாம், விட்டு கொடுத்து போகலாம், அப் பயந்துக்கிட்டு ஒதுங்கி போகலாம் அப்படின்னு எப்பயுமே இருக்காதீங்க. உங்களுக்கு நியாயமாக, அதாவது உங்கள் பொருள் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது, உங்களுக்கு தான் அப்படின்னா நியாயமாக நீங்கள் எதிர்த்து நிற்கலாம். எதிர்த்து நின்று பேசுங்க. கண்டிப்பாக உங்களோட நியாயத்துக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதாவது உண்மையாக இருந்துச்சு, உண்மைக்கும் நேர்மைக்கும் என்றைக்குமே வந்து அது ஃபெ ஃபெயிலியர் ஆகாது, எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். நம்ம உண்மையாக இருக்கோம், நேர்மையாக இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு கடவுள் துணையாக இருப்பாங்கங்கிறத நம்பிக்கையோடு நம்ம நம்பணும். என்றைக்குமே கடவுள் நம்மளுக்கு தெய்வம் நின்று கொள் என்ன சொல்லுவாங்க, ஒரு விஷயம் சொல்லுவாங்கள்ல, ஆனால் தப்பு பண்ணுறவங்க வந்து இப்போ நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து காலப்போக்கில் பார்த்தா அவங்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். ஒரு சில நேரத்தில் வந்து அவங்க குடும்பமே அழிஞ்சு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும், சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம வந்து நல்லதே செய்கிறோம், நல்லதை மட்டும்தான் நினைக்கிறோம், நம்ம பொருளுக்காக தான் போராடுறோம் அப்படிங்கும்போது தைரியமாக போடா போராடுங்க. உங்கள் பொருள் உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் போராடுங்க. அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் பயந்து ஒதுங்காதீங்க, நிமிர்ந்து நில்லுங்க. கண்டிப்பாக உங்கள் பொருள் உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்பிக்கையோடு நம்ம போராட்டத்தை ஈடுபட் ஈடுபடணும். அவங்க ஆயிரம் பேச்சு பேசினாலும் நீங்கள் வந்து அவங்க கூட சரிக்கு சமமாக நிற்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியும் நீங்கள் கரெக்டாக தப்பாங்கிறது. அப்படி இருக்கும்போது புரிஞ்சுக்கிட்டு உ எந்த வழியில் போனால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமோ நீங்கள் சட்டப்படி போங்க. சட்டப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லது தான் நடக்கும், சரிங்களா? என்ன வேணாலும் அவங்க ஆளும் பெருமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடுனாலும் நம்மளுக்கு கடவுள் துணை இருக்கார். கடவுள் நம்பிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் சட்டப்படி லீகலாக போங்க. கண்டிப்பாக எல்லா விஷயமே நல்ல விஷயமா நடக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.